வணக்கம். ஜல்லிக்கட்டு, அதாவது ஏறு தழுவுதல். இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமா பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா ஜல்லிக்கட்டு. ஏன் அதிகமா பேசுறாங்க? ஜல்லிக்கட்டு ஒரு மிருக வதை அப்படின்னு சொல்லி அதை தடை பண்ண கோரி பலர் அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள். ஆனா ஜல்லிக்கட்டுங்கிறது தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு. ஜல்லிக்கட்டு ஒரு வீர விளையாட்டு. வீர விளையாட்டு மட்டும் இல்லைங்க, அது தமிழர்களின் தொன்மையையும் மரபையும் பேணி காக்கும் ஒரு கலை வடிவம். அப்படிப்பட்ட ஒரு கலை வடிவத்தை தடுக்க நினைக்கிறாங்க. இதை தமிழக மக்களாகிய நாம புரிஞ்சுக்கிட்டு அந்த தடையை நம்மள ஒன்று கூடி போராடி உடைக்கணும். பாரதிதாசன் சொல்லியிருக்காரு, சிலையாக ஏன் அங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய் அப்படின்னு. அலங்காநல்லூர்ல வாடிவாசல் அருகே உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அந்த உண்ணாவிரத போராட்டத்துல ஏறு தழுவல் சிலை வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஏறு தழுவல் சிலை இன்னைக்கும் அதே உணர்வினைத்தான் எல்லாருக்கும் தந்தது. சிலையாக நின்றுவிட்ட ஜல்லிக்கட்டு உயிர் பெறுமா? கண்டிப்பாக உயிர் பெறும். எவ்வாறு? தமிழர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்று கூடி போராடினால்தான் இந்த தடை அகலும். அந்த ஏறு தழுவல் சிலைக்கு நாம தாங்க உயிர் கொடுக்கணும். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். தமிழன் என்று காட்டுவோம், ஆதரிப்போம், நம் அடையாளம் காக்க. அனைவரும் ஒன்றிணைவோம், கரம் சேர்ப்போம், குரல் கொடுப்போம், போராடுவோம். இது எனது குரல் அல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களின் குரல்.